அன்பு நேயர்களே வணக்கம். கம்பனை கற்போம் என்ற ஒரு தொடருக்கு உங்களை அழைப்பதிலே பெருமை கொள்ளுகின்றேன். ரொம்ப நல்ல ஒரு எதிர்வினை ஆற்றுகின்றீர்கள், ரொம்ப உற்சாகமாக இருக்குது. அதில் இப்போ ஒரு அருமையான பாட்டு, கம்பனுடைய புகழ் பாடுகின்ற. ஏன்னா கம்பன் புகழ் பாடுவதற்காகத்தானே அங்கங்கே கம்பன் கழகங்களெல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றன. நாமும் இந்த கம்பனின் புகழை பாடுவோமே. எத்தனை அறிஞர்கள் பாடியிருக்கிறார்கள், அதுதானே பாயிரமாக விரிந்திருக்கிறது. அதில் ஒரு அற்புதமான பாட்டு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. இம்பர் நாட்டில் செல்வம் எல்லாம் எய்தி அரசு ஆண்டு இருந்தாலும், உம்பர் நாட்டில் கற்பகக்கா ஓங்கு நீழல் இருந்தாலும், செம்பொன் மேரு அனைய புயத்திரல் சேர் ராமன் திருக்கதையில் கம்பநாடன் கவிதையை போல் கற்றோர்க்கு இதயம் கழியாதே. ரொம்ப அழகான பாட்டு. என்ன பொருள்? இந்த உலகத்திலே எத்தனை செல்வங்கள் இருந்து நான் பெரிய ராஜாவா இருந்தாலும் சரி, அங்கே கற்பக விருட்சம்னுட்டு இந்திரனுடைய உலகத்திலே இருக்கான். அந்த உலகத்திலே அந்த கற்பக விருட்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் தருமா. அந்த மாதிரி கற்பக விருட்சத்தின் கீழே நான் இருக்கும்படியான ஒரு நல்வாய்ப்பு கிடைத்தாலும், இல்லையா, எவ்வளவு பெரிய செல்வத்தோடு நல்ல ஆயுளோடு நான் இருந்தாலும், உம்பர் நாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த வானுலகத்திலே அந்த கற்பக மரத்தினுடைய நிழல் இருந்தாலும், செம்பன் மேரு அணைய, செம்பன் மேரு அணைய என்று சொல்றார். மேருமலையை போல திடமான புய வலிமையை உடைய அந்த ராமனுடைய திருக்கதையில் கம்பநாடன் கவிதையை போல் கற்றோர்க்கு இதயம் கழியாதேன்னு சொல்லல, கற்றோர்க்கு இதயம் கழியாதே. நல்லா படிச்சவன், நல்ல தமிழ் அறிவாளன் இந்த கம்பராமாயணத்துக்குள்ளே நுழைந்து விட்டால் அடடா இதெல்லாம் விவரம் தெரிஞ்சவன். ஒரு பொண்ணை எடுத்துக்கிட்டோம்னா இது எல்லாம் இது பவனான்னு சொல்லிட்டு போயிடுவான். இது கம்பராமாயணமான் சார், இது பாட்டான் சார் அப்படின்னு சொல்றது கிடையாது. அது யாருக்கு பிடிக்கும்? அந்த தமிழிலே நல்ல ஆழமான ஞானமும் கவிதையை ரசிக்கின்ற ஒரு ரசிகத்தன்மையும் வாழ்வியலை பற்றிய நல்ல மதிப்பீடும் இவர்களெல்லாம் உடையவர்கள் இந்த கம்பராமாயணத்தின் உள்ளே நுழைந்து விட்டால் அந்த கம்பனுக்கு அடிமைப்பட்டு போவார்கள். அப்படிதானே சா. கணேசன் அடிமைப்பட்டு போனாரு, ஞானசுந்தரம் அடிமைப்பட்டு போனாரு. இன்னும் எத்தனை அறிஞர்கள் கம்பன்ல இருந்து மீண்டு வர முடியுதா? அவர்களை அப்படியே உள்ள இழுத்துடுத. அப்ப அது என்ன? அவர்களெல்லாம் கற்றோர்கள். இது எங்க இருந்து பிடிக்கிறாரு?
நம்மாழ்வார் சொல்றாரு, கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்போம். இங்கேயும் பாத்தீங்கன்னா ராமாயணத்தினுடைய சாரமான செய்தி ராமனுடைய குணங்களை சொல்லுவதுதான். நடத்தையில் நின்றுயர் நாயகன்னு சொல்றான் இல்லையா? இங்க கூட பாத்தீங்கன்னா ராமன் திருக்கதையில் ராமாயண கதைன்னு சொல்லலை. ஏன்னா அதுல சில விஷயங்களெல்லாம் கழிச்சிடணும். கழிச்சுட்டு இந்த ராமனை மையமாக வைத்துக்கொண்டு அவனுடைய குணங்களை எப்படியெல்லாம் அந்த படிப்படியாக அந்த சகோதரத்தன்மையெல்லாம் மேலே கொண்டு போகிறான் என்பதையெல்லாம் ஒருவன் அந்த ராமாயணத்தில், அதுவும் ராமாயணத்துல நிறைய இருக்குதுங்க, எவ்வளவு ராமாயணம் இஷ்டத்துக்கு கதை. அதுல பிரதானமானது வால்மீகி. ஏன்னா இவரே பாயிரத்திலேயே ஒரு பாட்டு வருது, நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மீகி என்பான். அது அப்படியே கம்பன் தமிழினால் கவி செய்தானேன்னு வருது. அதனால அதுல பெரிய அடிப்படையா கம்பன் எடுத்துக்கொண்டது மூல நூலான வால்மீகி ராமாயணம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த வால்மீகத்திலே ஈடுபட்டவர்கள் கூட கம்பனுடைய கவிதையிலே நுழைகின்ற பொழுது அடடா, இதல்லவா சுகம், இதல்லவா கவிதை, இதல்லவா ரசனை, இதல்லவா உவமை என்று சொல்லும்படியாக இந்த கம்பநாடனுடைய ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டார். இம்பர் நாட்டின் செல்வமெல்லாம் எய்தி அரசாண்டிருந்தார். ஒரு கற்றோருக்கு போய் நீங்க புத்தகம் படிக்கும்போது நல்லா ஆழ்ந்து படிக்கிறவனுக்கிட்ட போய் சுவையான தேநீர் கொண்டு போய் வச்சா கூட அந்த தேநீர் அவன் குடிக்க மாட்டான், ஆறி போய் தான் குடிப்பான். ஏன்னா அந்த தேநீரின் சுவையை விட இந்த சுவை அதிகம். அதே மாதிரி கற்றோர்களுக்கு போயிட்டு நீங்க அம்சதூளிகா மஞ்சத்தை கொடுத்தாலும் கூட அவர்களுக்கு ஒன்றுதான், இல்லை ஒரு சாக்கடையின் ஓரத்திலே அவர்கள் அந்த நாற்றத்தை சகித்து கொண்டு, இல்லையா, அந்த துர்நாற்றத்தை சகித்து கொண்டு இருந்தாலும் கூட அவர்கள் அந்த ஒரு பெரிய கற்பக நிழலிலே இருப்பது போலவே இருப்பார்கள். இங்க நல்ல சுவாரஸ்யமான நாவலை பார்த்தீங்கன்னா எங்க கொசு கடிச்சாலும் கூட தெரியாது. அப்ப கொசு கடிக்கிறதோ இல்லை அம்ச துளிகா மஞ்சத்திலே இருக்கிறதோ பெரிய பிரச்சனை கிடையாது. எதை படிக்கிறோங்கிறத தான் பிரச்சனை. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஒரு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வித்வான், மகாவித்வான், அவரு ஒரு செல்வனுடைய வீட்டிலே போயிட்டு இரவு உணவு உண்டு விட்டு மேல் மாடியிலே அவர் ராமாயணத்தை படிக்கிறாராம். ஒரு சின்ன விளக்கு ஒன்று வச்சுக்கிட்டு இரவெல்லாம் பல கட்டங்களிலே அவர் அழுது அழுது தன்னுடைய மேல் துண்டால் துடைப்பதை பார்த்து கொண்டு அந்த செல்வர் சொன்னாராம், ஐயாவுக்கு என்ன பிரச்சனை, பணப்பிரச்சனையா மனப்பிரச்சனையா தெரியலேன்னாராம். ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, நான் கம்பராமாயணத்திலே ஆழ்ந்து விட்டேன். சில இடங்களிலே அந்த கம்பன் கவிதை என்னுடைய கண்ணீரை வரவழைத்தது, அதை துடைத்து கொண்டேன் என்று சொன்னால் அந்த செல்வன் நம்பவில்லையா? காரணம், அவன் கற்றவன் கிடையாது. இப்ப கற்றோருக்கு புரியுது, அவன் கற்றவன் கிடையாது. அதனால கம்பராமாயணத்தின அருமை புரியல. புத்தகத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு இவர் வேற ஏதோ வீட்டு பிரச்சனைக்காக அழறாரு போல இருக்குன்னு அவன் நினைச்சுக்கிறான். எப்படி இருக்கு பாருங்க. அதனால கற்றோர்களுக்கு நீ ஒரு செல்வத்தை எடுத்துக்கிறியா? புதுமைப்பித்தன் சொன்னார். புதுமைப்பித்தன் ரொம்ப அற்புதமா சொல்லுவார். என்னிடத்திலே இரண்டனா காசு இருந்தது, வயிற்று பசி தாண்டவமாடியது, இருந்தாலும் கூட அந்த இரண்டானாவுக்கு நான் மாப்பசான் நூலை வாங்கி கால் மேல் கால் போட்டுக்கொண்டு படித்தேன் என்னட்டு ஒரு இடத்துல சொல்றார். எழுத்தாளர் சுஜாதா சொல்லுவார், என்னுடைய சேமிப்பின் பெரும்பகுதியை நான் புத்தகமாக வாங்கி குவித்தேன் என்பார். அதுதான் இந்த வரியை போடுறார். கற்றோருக்கு, சாதாரணமா உள்ளவங்களுக்கு இல்லை, கற்றோர்க்கு இதயம் கழியாதே இம்பர் நாட்டின் செல்வமெல்லாம். இது எங்கிருந்து எடுக்கிறாரு? ஆழ்வார் பாசுரங்கள் தாங்க கம்பனுக்கு பல இடங்களிலே அடியெடுத்து கொடுக்கிறது. ஆனாத செல்வத்து அறம்பெயர்கள் தற்சூழ வானாளும் மண்ணரசும் யான் வேண்டேன். கூட அறம்பெயர்கள் தற்சூழ, நல்ல அற்புதமான பெண்கள், இதற்காகத்தானே எல்லாம் அலைகிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இருந்து இந்த வானாளும் அரசு இருந்தாலும் கூட அதை நான் விரும்ப மாட்டேன், திருவேங்கடத்திலே ஏதாவது ஒரு பொருளாக இருக்க விரும்புவேன் என்னட்டு அந்த பாட்டு போகும். ஆனா அந்த ஆனாத செல்வத்து அறம்பெயர்கள் தற்சூழ வானாளும், அதுதான் இம்பர் நாட்டின் செல்வமெல்லாம் எய்தி அரசாண்டிருந்தாலும், இம்பர் என்கிறது இவ்வுலகத்தை குறிப்பது. உம்பரும் இம்பரும் உய்ய என்னட்டு திருவாசகத்துல ஒரு அருமையான தொடர். உம்பரும் இம்பரும், இம்பரன்னா இந்த உலகத்திலே உள்ளவர்கள், உம்பர்கள், உம்பர்கள்னா வானுலகத்திலே உள்ளவர்கள். இவர்கள் உம்பரன்னா அவர்கள், இம்பரனா இவர்கள், இவர்களும் அவர்களும் இல்லையா? இந்த இவர் ஏன்னா அந்த இடத்துல தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு? இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் இருக்கு. அரசு இருக்கு, குதிரைகள் இருக்கு, யானை இருக்கு, செல்வம் இருக்கு. இதெல்லாம் இந்த இடத்துல வச்சுக்கலாம். அங்க என்ன இருக்கு? அங்க எதை நினைச்சாலும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் இருக்கு. சோ அங்கேயும் ஒரு அற்புதம் இருக்கு, இங்கேயும் ஒரு அற்புதம் இருக்கு. இவைகளெல்லாம் லோகாயத்தமானவை, பொருள் சார்ந்தவை இல்லையா? அந்த பொருள் சார்ந்த விஷயங்கள் கொட்டி கொடுத்தாலும் கூட எங்களுக்கு வேண்டாம். செம்பன் மேரு அனைய புயம். ஏன்னா இந்த இடத்துல மேருமலையை ஏன் தோள்வழி தோள் கண்டார் தோளைய கண்டார் தொடுகழல் கமலமன்ன தாழ் கண்டார் தாழைய கண்டார்னு சொல்ல போறார் இல்லையா? ஏன் தோள்வழியை சொல்றான்னா, ராவணனை மயக்க போறான். அவன் தன்னுடைய தோள்வழியாலே இதே மேருமலையை தூக்கணும். சோ அதை இந்த இடத்திலே நினைவுபடுத்துவதற்காக செம்பன் மேரு அனைய புயத்திரல் சேர் ராகவன் திருக்கதையில் கம்பநாடன் கவிதை. எத்தனையோ பேர் ராமாயணத்தை எழுதினாலும் ஒரு கம்பன் பாட்டுக்கு ஈடாகுமா? ஒரே ஒரு கம்பராமாயண பாடலுக்கு ஈடாகுமா? அப்படி கம்பன் நாடன் கவிதையைப் போல் கற்றோர்க்கு இதயம் கழியாது, மகிழ்ச்சியால நிரம்பி இருக்குமா? நான் கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. யாரு? நம்மாழ்வாருடைய பாட்டு. திருக்கதையில் கம்பன் நாடன் கவிதையை போல் ராமன் திருக்கதைங்கிறார். இவர் என்ன சொல்றாரு? ராமனை அல்லால் மற்றும் கற்பரோ என்கிறார். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதமான பாட்டு இந்த பாட்டு, கம்பனுடைய பெருமையை காட்டுகின்ற பாட்டு. அடுத்த பாடலிலே நாம் இன்னொரு விஷயத்தோடு சந்திப்போம். கம்பனை தொடர்ந்து கற்போம். நன்றி, வணக்கம்.